கதையின் தலைப்பு பாதுகாப்பான வழி.
கபில் ஒவ்வொரு நாளும் ஒரு நீண்ட வனப்பாதை வழியாக தனது பளபளப்பான நீல நிற மிதிவண்டியில் பள்ளிக்குச் சென்றான்.
ஒருநாள் காலையில் குறுகிய புதர்மண்டிய பாதையின் அருகே ஒரு புதிய அடையாளம் தோன்றியது. அது பெருமையுடன் குறுக்கு வழி என்று கூறியது.
கபில் தயங்கினான். அறிமுகம் இல்லாத பாதையை எடுக்க தயங்கினான்.
திடீரென்று மென்மையான காதுகளைக் கொண்ட ஒரு சிறிய, நட்பான கழுதை மரங்களிலிருந்து தோன்றியது. கழுதை மெதுவாக பழைய குறுக்குவழி பாதையை நோக்கி தலையை அசைத்தது, கபிலையை அழைப்பது போல.
ஆர்வம் மற்றும் நம்பிக்கையுடன் கபில் புதிய பாதையில் சிறிய கழுதையை பின்தொடர முடிவு செய்தான்.
பாதை மேடு பள்ளமாகவும் வளைந்து நெளிந்து சென்றதால் அது உண்மையில் ஒரு குறுக்கு வழியா என்று கபில் யோசிக்க ஆரம்பித்தான்.
கழுதை ஒரு இடிந்து போன பாலத்தின் அருகே நின்று கபிலை தீவிரமான கண்களால் திரும்பிப் பார்த்தது.
கழுதை அவனிடம் சொல்வது போல் இருந்தது, குறுக்கு வழிகள் வேகமாகத் தோன்றலாம், ஆனால் உண்மை இறுதியில் உங்களைக் காப்பாற்றும்.
கபில் புரிந்து கொண்டு புத்திசாலித்தனமாக திரும்பி நீண்ட பழக்கமான பாதையில் பள்ளிக்குச் சென்றான்.
அந்த நாள் கழித்து குறுக்கு வழியில் சென்ற மற்ற ரைடர்கள் மேடு பள்ளமான பயணத்தை அனுபவித்ததாகவும் விழுந்ததாகவும் கபில் கேள்விப்பட்டான்.
நேர்மையான தேர்வு நீண்டதாக தோன்றினாலும் எப்போதும் உண்மையான மற்றும் பாதுகாப்பான வழி என்று அவன் கற்றுக்கொண்டான்.